Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நாங்கள் சென்னை கோவளம் பீச்சுக்கு போனதை பற்றின ஒரு சின்ன ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வேலை செய்கிற ஆஃபீஸ் சென்னையில் இருக்கிறதுனால நான் சென்னைக்கு ஃபேமிலியோட ஷிஃப்ட் ஆகி கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு மேலே ஆகுது நண்பர்களே. நேற்று என்னுடைய தங்கச்சி குழந்தைங்க சென்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சென்னைக்கு இன்னைக்கு பீச் சுற்றி காட்டலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு நாங்கள் கோவளம் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். நான் தங்கியிருக்கிற இடத்துல இருந்து கோவளம் பீச் வந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வரும். எப்போ நான் வண்டி எடுத்தாலும் சீட் பெல்ட் ஃபர்ஸ்ட் போட்டுருவேன். இன்னைக்கு நான் மறந்து சீட் பெல்ட் போடாமல் வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. கரெக்டாக வண்டலூர் ஜூக்கு பக்கத்தில் ஒரு சிக்னல் இருக்கும் நண்பர்களே, அங்கே தான் போலீஸ்காரங்க நிறைய பேர் நிற்பாங்க. கரெக்டாக நம்மளை இன்னைக்கு பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி ஃபைன் கட்டிட்டு தான் நண்பர்களே வண்டியை விட்டாங்க. எப்பவும் வண்டி எடுத்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. கரெக்டாக நம்ம என்னைக்கு மிஸ் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் நண்பர்களே இந்த மாதிரி போய் நம்ம மாட்டுவோம். இந்த மாதிரி நீங்கள் யாராவது ஹெல்மெட் போடாமையோ இல்லை சீட் பெல்ட் போடாமையோ அன்னைக்கு தான் போயிருப்பீங்க. கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து போலீஸ் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில் பீச்சுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம்னா சதுப்பு நில பகுதி இருக்கும். இந்த ரெண்டு பக்கமும் ரோட்டோடைய ரெண்டு பக்கமும் சதுப்பு நிலம் இருக்கும். இது பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது நண்பர்களே. இந்த இடத்துல ஒரு டோல்கேட் வேற இருக்குது. அதுக்கு வேற காசை கட்டிக்கிட்டு அங்கிருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். என்னோட தங்கச்சி பசங்க இது ரெண்டாவது முறையாக சென்னைக்கு வராங்க நண்பர்களே. முதல் தடவை சென்னைக்கு வரும்போது நாங்கள் வீடு ஃபர்ஸ்ட் அப்போ தான் வந்து பால் காய்ச்சணும், அப்போ வந்தாங்க. இது ரெண்டாவது முறை. முதல் தடவை வரும்போது அவங்கள மெரினா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருந்த நண்பர்களே. இப்போ வந்து ரெண்டாவது தடவை வந்திருக்காங்க. சரி வாங்க, நமக்கு பக்கத்துலேயே இங்கே கோவளம் பீச் இருக்குது, இங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். நலன், நாங்கள் இன்னைக்கு வந்தது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளாக பார்த்து லீவ் நாளில் வந்ததுனால இன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்குது நண்பர்களே. பீச் பார்க்கறதுக்கு பயங்கர க்ரௌடாக இருக்குது இன்னைக்கு. இந்த பீச்சில் நிறைய மீன்பிடி படகுகள் நிறைய இடத்துல நின்றுட்டு இருக்குது நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட படகுகள் நிற்கிது. இந்த பீச்சில் நிறைய கடைகளும் இருக்குது நண்பர்களே. போன டைம் நம்ம ECR beach side போயிருந்தோம். அங்கே வந்து கடைகளே இருக்காது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா க்ரௌடாக நிறைய இடத்துல கடைகள் இருக்குது. அதுவும் போக இங்கே மீனவர்கள் டைரெக்டாக கடல்ல இருந்து மீன் பிடிச்சு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து கொடுக்கறதுனால நிறைய பேர் மீன் வாங்குறதுக்காகவும் இந்த பீச்சுக்கு வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிற நிறைய படகுகளில் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய பேர் இங்கே இடத்துல வந்து மீன் வாங்கி பக்கத்துலேயே சுத்தம் பண்ணுறதுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கொடுத்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. பீச் தண்ணியை பார்த்த உடனே என்னுடைய பையனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு நண்பர்களே. இறக்கி விடு, நான் தண்ணிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட சொன்னான். இறக்கி விட்ட உடனே தண்ணியை பார்த்த உடனே ஷாக்காகி அங்கேயே நின்றுட்டான். சரி வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தங்கச்சி மகன் அவனை கூட்டுக்கிட்டு உள்ளே வந்துகிட்டு இருக்கிறா. என்னமோ தெரியல நண்பர்களே, பீச்சுக்கு வந்தால் எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் மாறிடுறாங்க. தண்ணியில போய் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் இந்த மாதிரி சாயந்தர வேலையில வரும்போது ரொம்பவே நல்லா இருக்குது நண்பர்களே. கிளைமேட்டும் இன்னைக்கு ஓரளவுக்கு லைட்டாக வெயில் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் கடற்கரைக்கு வந்த உடனே நல்ல ஒரு குளிர்ச்சியான நிலைமையில தான் இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தூரத்துல ஒரு படகு வந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அவங்க மீன் பிடிச்சு கரைக்கு மீன் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்க போனோம்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா மீன் வாங்கிக்கலாம். லாஸ்ட் டைம் மெரினா பீச் போனப்ப வந்து அலைகள் ரொம்ப அதிகமா இருந்தது நண்பர்களே. அதுவும் போக இந்த கோவளம் பீச்ல உள்ள எந்த அளவுக்கு போய் மக்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஆனா மெரினா பீச்ல அந்த அளவுக்கு உள்ள போய் நம்ம குளிக்க முடியல நண்பர்களே. அலைகள் வேகமா அடிக்கிறதுனால பயமாவும் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே, இப்பதான் இந்த போட்ல இருந்து வலைக்குள்ள இருக்கிற மீனெல்லாம் ஒன்னு ஒன்னா வெளியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே, நிறைய போட் இருக்குது. ஒவ்வொரு போட்லயும் வித்தியாச வித்தியாசமான மீன்கள் வச்சிருக்காங்க. கடைகள்ல கூட நம்ம இவ்வளவு அதிகமான மீன்களை பார்க்க முடியாது போல இருக்கு. அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா நிறைய மீன்கள் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல 2 மீன் வச்சிருக்காங்க பாருங்க. சாட்டை மாதிரி நல்லா நீளமா இருக்கு. என்னுடைய தங்கச்சி குழந்தைங்க வந்து ஆர்வமா இந்த மீன் வித்தியாசமா இருக்குதே அப்படின்னு சொல்லி வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த போட்ல இருந்து கொஞ்ச தூரம் தள்ளி வந்தோம்னா இங்க பாத்தீங்கன்னா இந்த போட்ல வந்து நண்டு ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்காங்க. உயிரோட இருக்குது. கூறு வச்ச மாதிரி போட்டு 4-5 நண்டை மொத்தமா சேர்த்து கட்டி வச்சிருக்காங்க. இங்க மீனோடைய விலையும் கொஞ்சம் ரொம்பவே கம்மியா இருக்குது நண்பர்களே. கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்க பாதி ரேட்டுக்கு தான் இருக்குது. அதனால நாம எப்பயாவது சனி ஞாயிறுல வந்து மீன் அதிகம் செய்யணும் அப்படிங்கும் போது இங்க வந்து கூட வாங்கிக்கலாம் போல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் மீன் வாங்கி கொண்டு போய் நம்ம என்ன பண்றது அப்படிங்கறதுனால நான் மீன் வாங்கல நண்பர்களே. அடுத்த வாரம் ஒரு தடவை வந்து இங்க மீன் வாங்கி ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே, அடுத்த போட்ல மீன் கூடவே சேர்த்து இறாலும் வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இறால் பாக்குறதுக்கு நல்லா பெருசா இருக்குது நண்பர்களே. இந்த போட்ல பார்க்கும்போது எல்லா விதமான சைஸ்லயும் மீன்கள் இருந்தது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெரிய சைஸ்ல நிறைய மீன் இருக்குது. அது கூடவே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸ்ல நிறைய மீன்கள் வச்சிருந்தாங்க. கடைகளை கம்பேர் பண்ணும்போது மீன் விலையும் கம்மியா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாவும் இருக்குதுங்கிறதுனால நிறைய பேர் இந்த மாதிரி பீச்சுக்கு வந்து மீன் வாங்கிட்டு போறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த போட்ல பார்க்கும்போது நிறைய மீன்கள் இருந்தது நண்பர்களே. அதுவும் பெரிய சைஸ்லயே மீன்கள் இருந்தது. இந்த மீன்களுடைய பேர் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல நண்பர்களே. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. மற்ற போட்டுக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க நண்பர்களே. ஆனா இந்த போட்டை சுத்தி நிறைய பேர் சூழ்ந்து இருந்தாங்க. நிறைய பேர் வேடிக்கை பார்க்க வந்தாங்களா மீன் வாங்க வந்தாங்களானே தெரியல. நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா நான் வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் நண்பர்களே போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் போய் பார்த்தேன். பொதுவாக வஞ்சர மீன் கடைகளில் பயங்கர ரேட்டுக்கு விற்கும். ஒரு கிலோ 1000 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் விற்கும். ஆனால் இந்த மாதிரி மீன் பிடிக்கிற இடத்துல, அதாவது மீனவர்கள்கிட்டயே வந்து வாங்கும்போது அது எந்த விலையில இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எனக்கு தெரியல நண்பர்களே. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாத்தீங்கன்னா மொத்த பீச்சையும் அப்படியே தூரத்துல இருந்து சுத்தி காட்டுறேன் பாருங்க நண்பர்களே. நிறைய போட் இருக்குது. அந்தந்த போட்டுக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் நிக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் நின்றுகிட்டு இருக்காங்க பாருங்க. நிறைய பேர் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ப மீன் நிறைய இங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய கற்களை குமிச்சு வச்சிருக்காங்க நண்பர்களே. அதாவது ஒரு கரை மாதிரி கற்களை வச்சே கரைகள் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இது எதுக்காகன்னு தெரியல. இந்த கரைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய போட் இருக்குது நண்பர்களே. மீன் பிடிச்சு கொண்டு வரவங்க அந்த பக்கம் தான் இருக்கிறாங்க. இந்த கரைக்கு இந்த பக்கம் பார்க்கும்போது போட் அவ்வளவா இல்லை, நிறைய பேர் இந்த இடத்துல தான் இருக்காங்க. பீச்சை சுற்றி பார்த்துட்டு தண்ணியில் விளையாண்டுட்டு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எல்லாமே இந்த கரைக்கு இந்த பக்கம் தான் இருக்காங்க. அதனால நாங்கள் அந்த பக்கம் வேடிக்கை பார்த்துட்டு கரைக்கு இந்த பக்கம் வரலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கம் ரோடு இருக்குது. ரோடு வழியாக வந்தால் ஈஸியாக அந்த பக்கம் வந்து சேர்ந்துடலாம். இருந்தாலும் நாங்கள் இந்த கல் மேலே ஏறி தான் வருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க கல் மேலே ஏறி. இன்னைக்கு பீச்சுக்கு போகிறேன்னு தெரிஞ்சுட்டு என்னோட பையன் வீட்டிலேருந்து வரும்போதே அவனுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான் எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு எடுத்துக்கிட்டு வந்திருந்தான். இந்த பக்கம் வந்து ஒரு ஃப்ரீயாக இடம் கிடைச்ச உடனே அதை எல்லாத்தையும் எடுத்து விளையாடுறதுக்கு உட்காந்துக்கிட்டான். என்னதான் நமக்கு வேலை பளு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வந்து வீக்கெண்டில் இந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து பீச்சில் உட்கார வச்சு இந்த மாதிரி மண்ணில் விளையாண்டாலே இந்த ஸ்ட்ரெஸ் போகிற இடமே தெரியாமல் பறந்து போயிடுது நண்பர்களே. பீச்சுக்கு வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஐஸ்கிரீம் கடை இருந்தது. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தாங்க. ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டேன். எல்லாரும் ஹாயாக நின்று கடற்கரையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பையனுக்கு எப்படி தான் ஐஸ்கிரீம் கடை கண்ணுக்கு தெரியுமோ தெரியல நண்பர்களே. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பார்த்து ஸ்கேன் பண்ணிடுவான். அங்கே பாருங்க ஐஸ்கிரீம் இருக்குது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். ஐஸ்கிரீம் சாப்பிட்றானா பல்லு விளக்குறானானே தெரியல நண்பர்களே. ஒரு பக்கம் ஐஸ்கிரீம் உருகி ஊற்றிக்கிட்டு இருக்குது. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னொரு ஐஸ்கிரீம் என்னோட தங்கச்சி பையன்கிட்ட இருக்கிறதையும் பிடுங்க போகிறான் பாருங்க. அந்த வானத்தோடைய நிறத்தையும் இந்த கடலோடைய நிறத்தையும் பார்க்கறதுக்கு ரொம்பவே ரம்மியமாக இருக்குது நண்பர்களே. ரொம்பவே அழகாக இருக்குது. மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக அமைதியாக இருக்குது நண்பர்களே. எல்லாரும் தண்ணியில் விளையாடுறாங்க. மறுபடியும் என்னை தண்ணிக்கு கூட்டிக்கிட்டு போ அப்படின்னு என்னோட பையன் கேட்டுக்கிட்டே இருந்தான். சரிவா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவனை கடைசியாக கொண்டு போய் தண்ணியில் போட்டு ரெண்டு அமுக்கு அமுக்கி எடுத்துக்கிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சு அதை சேல் பண்ணுற இடமும் இதே இடத்துல இருக்கிறதுனால அங்கங்கே கூடாரம் மாதிரி கட்டியிருக்காங்க நண்பர்களே. மீன் பிடிச்சிக்கிட்டு வரவங்க எல்லாமே அங்கே வச்சு தான் ஏலம் விடுவாங்கன்னு சொன்னாங்க. இந்த பீச்சில் நிறையா சாப்பிட்றதுக்கும் நிறையா கிடைக்கும் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மீன் கடை ஒன்று இருக்குது. நிறையா விதமான மீன்கள் வந்து மசாலா போட்டு அப்படியே வச்சிருக்கிறாங்க. எல்லா மீனையும் வந்து பிளேட் பிளேட்டாக எடுத்து அடுக்கி வச்சிருக்காங்க நண்பர்களே. நமக்கு வேணுங்கிறத செலக்ட் பண்ணி கொடுத்தா போதும், உடனே அங்கே பொரிச்சு நமக்கு கொடுத்துட்றாங்க. சாப்பிட்றது கூடவே இங்கே குழந்தைங்க விளையாடுறதுக்கும் ராட்டினமும் நிறையா இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.